பாகிஸ்தான் மீது தகுந்த முறையில் தாக்குதல் நடத்திய இந்திய இராணுவத்திற்கு பாராட்டு. நகர்மன்ற துணைத் தலைவர் மீது மகளிர் ஆணையத்தில் திமுக பெண் கவுன்சிலர்கள் புகார் அளித்த சம்பவம். மன்ற கூட்டத்தில் திமுக துணைத் தலைவர் கவுன்சிலர்களிடம் சம்பவம் குறித்து கேள்வி எழுப்பியதால் தென்காசி நகர்மன்ற கூட்டத்தில் பரபரப்பு. தென்காசி நகர்மன்றத்தின் சாதாரண கூட்டம் நகராட்சி கூட்டரங்கில் இன்று மாலை நடைபெற்றது. கூட்டத்திற்கு நகர்மன்ற தலைவர் சாதீர் தலைமை வகித்தார். நகராட்சி ஆணையர் பொறுப்பு கஷீனா பேகம், துணைத் தலைவர் சுப்பையா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் நகராட்சி பகுதியில் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்கின்ற வகையில் சட்டப்பேரவையில் ரூபாய் அறுபத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடி நிதி ஒதுக்கிய தமிழக அரசுக்கு கூட்டத்தில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காஷ்மீரில் இந்தியா சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் நடத்தி இருபத்தி ஆறு பேரை சுட்டுக் கொன்ற தீவிரவாதிகள் முகாம் மீது அதிரடியாக தாக்குதல் நடத்திய இந்திய இராணுவத்திற்கு கூட்டத்தில் பாராட்டும் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் அறுபத்தி ஏழு தீர்மானங்கள் அடங்கிய அஜந்தா வாசிக்கப்பட்டது. அப்பொழுது இருக்கையில் இருந்து எழுந்த நகர்மன்ற துணைத் தலைவர் சுப்பையா தான் கையில் வைத்திருந்த கடித நகல்களை அனைத்து நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்கியதுடன் நகர்மன்ற கூட்டத்தில் பெண் கவுன்சிலர்கள் குறித்து இதுவரை ஏதாவது தவறான வார்த்தைகளை நான் பயன்படுத்தியது உண்டா என உறுப்பினர்களிடம் கேள்வி எழுப்பினார். அப்பொழுது இரண்டு திமுக பெண் கவுன்சிலர்கள் நகர்மன்ற துணைத் தலைவர் மீது குற்றச்சாட்டு வைத்த நிலையில் மற்ற உறுப்பினர்கள் துணைத் தலைவருக்கு ஆதரவாக குரல் எழுப்பியதால் நகர்மன்ற கூட்டத்தில் சலசலப்பும் பரபரப்பும் ஏற்பட்டது.
இந்த சவாலான தருணத்தில் இந்திய நாட்டிற்கும் இந்திய இராணுவத்திற்கும் இந்திய நாட்டு மக்களாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து அவர்களுக்கு முடிந்த அளவு நம்மளால் முடிந்த சப்போர்ட்டை செய்வோம். ஜெய்ஹிந்த்.
ஒரு பத்து நிமிஷம் பேசிக்கிடுவேன். அதாவது எனக்கு மேலே ஒரு மகளிர் ஆணையத்தில் அந்த மகளிர் ஒரு பெட்டிஷன் கொடுத்த அன்னைக்கு எனக்கு அது தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க இன்னைக்கு. அதனால் இப்படி ஒரு இதை காட்டுதேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்தான்னு சொல்லணும் முதல்ல. இந்த மன்றத்தில் இவ்வளோ பேர் இருக்கீங்களா? ஆ, எனக்கு இது சொல்லியே ஆகணும். தெரிஞ்சிருந்தாலும் படிங்க, இருபதுல பூரா பாருங்க, பூரா பாருங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்தா. ஆ, படிங்க, எல்லாம் பாருங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா? நான் அப்படி கன்னியாகுமரி என்னைக்கா பேசிக்கலாமா உங்களை மேடம் சொல்லுங்க. இது தலைவர் நம்ம பதினாறாம் வார்டு கவுன்சிலர் மேடம் தான், ரெண்டாவது செயலாளர் அஞ்சாவது வார்டு. தீவிரமாக இருந்து இப்போ செஞ்சுருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்தா நான் தெரியணும். இப்போ முதல்ல திறந்து இப்படி நடந்துன்னா நான் இப்பவுமே ராஜினாமா பண்ணி கொடுத்து போய்கிட்டே இருக்கேன். நடக்கலாம், அதுக்கு என்ன செய்ய போறீங்க? கவுன்சிலர் பூரா நான் பதில் சொல்லுங்க. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் ம் அதுக்கு நீ தண்டனை கொடுத்தாச்சுலா உங்களுக்கு வரலையா வாட்ஸ்அப்பில்? எனக்கு பதில் தெரிஞ்சாகணும் எனக்கு. இந்தாங்க, இது என்னங்க இது? ஆ, நாளைக்கு உனக்கு நாளைக்கு வேற ஒரு தப்பு சட்டம்னு எழுதி கொடுத்தா இருக்கியா? ஆ, கார்த்தியா மேடம், கொஞ்சம் பாருங்க. கார்த்தியா மேடம், எங்க நீ ஏழாயிரக்கு வந்தியல்ல, நான் எப்படி பாதுகாத்துருந்தோம்? முதல் நாள் வந்து ரூமுக்கு சண்டை போட்டு அடுத்த ரூம் கொடுத்தேன். அடுத்த ரூமுக்கு போட்டால் நீ செலவழிச்சு அவராக இருக்கலாம். பணம் ஏன் பணம் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா எழுபது கட்டு வீட்டில் வந்து தூக்கி கொண்டு கொடுத்தேன். அது தெரிஞ்சுக்கங்க எவ்வளோ பாதுகாத்து கொண்டு வந்தோம். அடுத்த ஏழு ஆட்சியில் கொண்டு வந்து வச்சு எப்படி பாதுகாத்துருந்தேன். இது என்ன நடந்தா நான் அப்படி ஒரு யாரையாவது கன்னியாகுமரியா பேசிக்கணும்னு சொல்லிருங்க. இப்போ யாராவது பேசியிருக்கேனா, நடந்திருக்கேனா? அப்படி நடந்தனா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இது முடிவு தெரிஞ்சாகணும்.
பேசிடுவீங்க.
என்னம்மா
சில நேரம் கோவத்துல நீங்க பேச
யாரையும் பேசல, இவ்வளவு பேரும் சொல்லட்டும், உனக்கு மட்டும்தான் இவ்வளவு பேரும் சொல்லட்டும், சொல்லிட்டு யாராவது சொல்லட்டும், பேசணும் சொல்லுங்க. நேரம் எல்லாரும் இருக்கீங்களா சொல்லுங்க, சொல்லட்டுமா? இல்ல யாரும் திருத்தல இல்ல, தெரிஞ்சு என்ன பேசுனா சொல்லட்டும்.
திருத்திக்கோங்க, அவ்வளவுதான்.
அப்படி உங்களுக்கு காதுல கேட்காத அளவுக்கு பேசியிருக்கோம்.
வார்த்தையை விட்டுறீங்க.
சொல்லுங்க, சொல்லிருங்க. அது ஒண்ணும் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் ஒருத்தனை அசிங்கப்படுத்த முடியாது, அதெல்லாம் முடியாது.
மன்றத்தில் இருக்கையில நீங்க கையை தூக்குவீங்க, காலை தூக்குவீங்க.
ஆ
மகளிர் நீங்க எல்லாரும் உங்க வார்டுல என்ன நடந்தது, ஏன் நடந்ததுன்னு யாராவது கேட்டீங்களா வச்சீங்களான்னு எங்களை பார்த்து அவங்க கேட்டீங்க. எங்க பச்சையை பார்த்து அதை பார்த்து அவங்க கேட்டீங்க.
ஆமா, உங்க வார்டுக்கு நான் செஞ்சு சொல்லிருக்கேன். ரோடு சரியில்லைன்னு உங்க சொல்லுங்க. உங்க வார்டுல ரோடு சரியில்லை ரெண்டாம் தான் போட வச்சிருக்கேன் தெரியுமா? அப்புறம் எப்படி நான் ரோடு பாட்டுவேன்?
கையை நீட்டு
உங்க வார்டு கையை நீட்டக்கூடாதுன்னு சொல்லல, தப்பு.
இல்ல இல்ல கையை தூக்கவும் காலை தூக்கவும் வேண்டாம்.
கையை நீட்டாத, காலை நீட்டாத, கையை நீட்டா இதெல்லாம் கையை
அடுத்து யாரோ அங்க ஒரு வார்டுல தண்ணிக்கு ரூபா தண்ணி வரலன்னு சொன்னோன்னா மயிரா வரும் அப்படின்னு நீங்க அந்த வார்த்தையை யூஸ் பண்ணீங்க.
ஒண்ணும் சொல்லல, யாரும் சொல்லல. சொல்ல ரெக்கார்டு எடுங்கம்மா, ரெக்கார்டு எடுங்க, எடுத்து சொல்லுங்க, ரெக்கார்டு எடுத்து காட்டுங்க.
பண்ணனேவே அதை மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்க. உண்மையில சில பேர் உடனே மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்க.
இதெல்லாம் ரெக்கார்டு எடுத்து காட்டுங்க, எனக்கு சொல்லி ஆகணும், எனக்கு தெரிஞ்சாகணும்.
இல்லைன்னா நாங்க தேவையில்லாத நல்லது தெரியாத நாங்க பேசுறது
ஆ தேவையில்லாதான் கொடுத்துருக்க, தேவையில்ல இப்ப தண்டனை கொடுக்காங்க. எனக்கு தெரிஞ்சாகணும். இப்போ இப்படி நடந்தாலும் எனக்கு தெரிஞ்சாகணும். ஏன்னா கவுன்சிலர் சொல்லுங்க, சங்கரு இப்படி நடந்தா நடந்தா சொல்லுங்க. நீங்க இந்த ரெண்டு கவுன்சிலர் மட்டும்தான் காது கேட்டிருக்கு, மத்தெல்லாம் கேட்கல, அப்படித்தானே?
சபையில வச்சு சொன்ன மாதிரி இல்ல. சபையில சொன்னது சபையில சபையில சொன்னதா நாங்க
ஆ சொல்லுங்க. இது படிங்க, எல்லாரும் படிங்க. யாருக்கும் உள்ள பேப்பர் கிடைக்கல, படிங்க நீங்க. இந்த மாப்பிள்ள
சபையில சொல்லல, வெளியில இல்ல.
ஆ பாருங்க.
நான் சபையில சொல்லி நாங்க.
இந்த டேங்குல தண்ணி யார் ஊத்துனா? இந்த டேங்குக்கு பூரா தண்ணி யார் ஊத்துனா? கிடையாது. நானே ஒரு நிமிஷம் கோரிக்கை கேட்டுக்கோங்க. நகராட்சி லாரி, நகராட்சி லாரியில தண்ணியை எடுத்து நீங்க அதில் கொண்டு போய் ஊத்திருக்கீங்க. அதுக்கு பிரைவேட்டுக்கு ரூபா கொடுத்துருக்கீங்க. இது போட்டோ ஆதாரத்தோட மேடத்துல இருந்து எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்ல அனுப்பி நம்ம கழிவறைக்கு பயன்படுத்தக்கூடிய தண்ணியை நகராட்சி நிர்வாகம் இருக்கு குளிக்க பயன்படுத்துன்னு கூட நான் சொல்லியிருக்கேன். ஆக மொத்தம்
தண்ணி ஏன்னா நம்ம பம்பு ரூம் பம்பு ரூம் வந்து
பம்பு ரூம் தானே, அதான் ஏற்றுக்கிட்டு தான். பம்பு ரூம் தண்ணி தான், லாரி நம்ம லாரி தான். அதுக்கு எடுத்து பிரைவேட் பார்ட்டிக்கு ரூபா கொடுக்கீங்க.
இல்லை, ப்ரைவேட்டே
இல்ல அதுல வந்த லேபரும் நம்ம லேபரு கிடையாது மேடம்.
சமையலுக்கு ஃபுல்லாகவே வந்து சமையலுக்கு ஃபுல்லாகவே ப்ரைவேட்டில் தான் வந்து டிராக்டர்லாம்
பத்து டேங்கு நீங்க இந்த டேங்குக்கு தான் நீங்க கொட்டேஷன் போட்டிருக்கீங்க.
இல்லை, டிராக்டர் வந்து ப்ரைவேட்டில்
இந்த நிகழ்ச்சிக்கு பிரைவேட் தண்ணி அடிக்கவே இல்லை.
நீங்க கொட்டேஷன் எதுக்கு போடுறீங்க முதல்ல பாருங்க. குடிக்கிற தண்ணிய அந்த பன்னிரெண்டு டேங்குக்கு ஊத்துறதுக்கு ஒரு டேங்குக்கு மூவாயிரம் ரூபாய் போட்டிருக்கீங்க. அது நகராட்சி டேங்க் எடுத்தது நகராட்சி ஊழியர் ஊத்துனாங்க. அதுக்கு தான் கொட்டேஷன் போட்டிருக்கீங்க. அதுக்கு தான் நான் கேள்வி கேட்டேன். நீங்க சமையல் கூடத்துக்கு கொடுத்து கொடுக்காத எனக்கு தேவையில்லை. சமையல் கூடத்துக்கு அப்ப தனியா போட வேண்டியதானே?
நான் பார்த்துட்டேன், நீங்களும் தெரிஞ்சுக்கணும்ல.